ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் நைன்டீனில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது போன கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்த்துருப்போம்னா, கிரகங்களுக்கோட மொத்த பஞ்சபூதங்கள் என்னென்னு பார்த்துருப்போம். ஆனால் நான் போன கிளாஸ்லேயே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகத்துக்கு பஞ்சபூதங்கள் இருக்காது அப்படின்னு முக்கியமான ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது இருக்கிறதுலே முக்கியமான ஜோதிட சாஸ்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் தாங்க இருக்கிறதுலே முக்கியமான ஜோதிட சாஸ்திரம். அந்த ஜோதிட சாஸ்திரம் வந்து ராகு கேதுக்கு எந்த விதமான பஞ்சபூதம் இல்லை. ஏன்னா வந்து அது மெயின் கிரகம் இல்லை, அதாவது முக்கியமான கிரகங்களை வராது, அது வந்து மற்ற கிரகங்களுக்கு உதவி செய்கிற கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில வேறு ஜோதிட சாஸ்திரம் வந்து ராகு கேதுக்கு பஞ்சபூதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் மற்ற ஜோதிட சாஸ்திரோட பரம்பரை ஜோதிட சாஸ்திரத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் சொன்னபடியே ராகு கேதுக்கு எந்த விதமான பஞ்சபூதமும் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம் நான் வந்து இங்கே சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாஸில் நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம், நான் போன கிளாஸில் சொல்லியிருப்பேன். அதாவது கிரகங்களும் அதன் முக்கியமான பஞ்சபூதமும் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியனிலிருந்து ஏழாவது கிரகமான சனி வரைக்கும் ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியனோட முக்கியமான பஞ்சபூதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி, அதாவது நெருப்பு. ரெண்டாவது கிரகமான சந்திரனோட பஞ்சபூதம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர். அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாயோட பஞ்சபூதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி, அதே நெருப்பு தான். நாலாவது கிரகமான புதனோட பஞ்சபூதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று. அஞ்சாவது கிரகமான குருவோட பஞ்சபூதம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமி. அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிரனோட பஞ்சபூதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர். அடுத்து ஏழாவது கிரகமோட ஏழாவது கிரகமான சனியோட பஞ்சபூதம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று. இது வரைக்கும் நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த நான் சொன்ன வந்து ஏழு கிரகத்துக்கு உள்ள ஏழு பஞ்சபூதமே ரொம்பவே முக்கியமானது. அதுதான் அதில் ரொம்ப மெயின் பஞ்சபூதங்களாக இருக்குது. என்னதான் ஒரு கிரகங்களுக்கு ரெண்டு மூணு பஞ்சபூதங்கள் இருந்தாலும் மெயினாக பார்க்கப்படுறது இந்த ஒரு பஞ்சபூதம் தான். அதுக்கப்புறம் எட்டாவது கிரகமான ராகுக்கும் ஒன்பதாவது கிரகமான கேதுக்கும் எந்த விதமான பஞ்சபூத சப்போர்ட்டும் இல்லைன்னு பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராகு கேதுக்கு வந்து சொந்த வீடு சொந்த ராசி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அது வந்து கிரகங்கள் தான், ஆனால் வந்து மெயின் கிரகங்கள் இல்லை. அதனால தான் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் வந்து இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளே தான் அடங்கும். இந்த பஞ்சபூதங்கள் வந்து எப்படி வந்து ஒரு கிரகங்களுக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த குணம். இப்போ வந்து ஏன் சூரியனுக்கு நெருப்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து ஆற்றல் ஆளுமை, நெருப்பு மாதிரி. அதுதான். ஏன் வந்து சந்திரன் நீருன்னு சொல்கிறாங்கன்னா, நீர் வந்து யாரையும் பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யுது. அதாவது ஒரு தாய் மாதிரி அன்பு செலுத்துறதுல அதுதான் வந்து சந்திரனுக்கு நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த குணங்களை வச்சு தான் அந்தந்த பஞ்சபூதங்களை வந்து டிசைட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் பார்த்ததுல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே சொல்கிற மாதிரி ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் டுவெண்ட்டியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.